இலங்கை இதழியல் கல்லூரியின் 2011ஆம் ஆண்டில் கற்கை நெறிகளை நிறைவு செய்த மாணவர்களுக்கான பரிசளிப்பு விழா இலங்கை மன்ற கல்லூரியில் நேற்று நடைபெற்றது.
நிகழ்ச்சியில் அச்சு, வானொலி மற்றும் தொலைக்காட்சி பிரிவுகளின் கீழ் மாணவர்களுக்கு டிப்ளோமா பட்டம் வழங்கப்பட்டது.
Director of Express Newspapers, Mr. Kumar Nadesan.
இந்த நிகழ்ச்சியில் இலங்கைக்கான நோர்வீஜிய தூதுவர் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டார்.
This year in the new curriculum, we have incorporated some subjects is preparing our students to be effective journalists.
A free media and
ஜனநாயகத்தில் சுதந்திரமான ஊடகங்களும் கருத்துச் சுதந்திரமும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஊடகம் தனது முக்கியமான பங்களிப்பினை வழங்க வேண்டுமானால் ஊடகங்களில் பணிபுரிபவர்களின் சுதந்திரமும் உரிமையும் பாதுகாக்கப்படுவதுடன் உறுதியளிக்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களின் கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கு ஊடகங்கள் அதிக வாய்ப்பினை வழங்க வேண்டும். ஆனால் ஊடகங்கள் தவறான முறையிலும் பயன்படுத்தப்பட முடியும். கருத்து சுதந்திரம் தவறாக மாறக்கூடாது.
speech should not turn into hate speech.
Express news பேப்பர்ஸின் முகாமைத்துவ பணிப்பாளர் குமார் நடேசன் நிகழ்ச்சியில் உரை நிகழ்த்தினார்.
The quality of any
சட்டம் மற்றும் யாப்பினை அடிப்படையாக கொண்டே ஜனநாயக சமூகத்தின் தரம் தீர்மானிக்கப்படுகிறது. எனவே மக்கள் சுதந்திரமாக கருத்து வெளியிடுவதற்கு ஊக்கமளிக்க வேண்டியதுடன் மற்றவர்களை காயப்படுத்தாத வகையில் அவர்கள் என்ன கூற விரும்புகின்றார்களோ அதனை தெரிவிக்க ஊக்கமளிக்க வேண்டும். நீங்கள் ஊடகவியலாளர்களாக உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது ஊடகவியலாளர்களின் நம்பகத்தன்மை முக்கியத்துவமானது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
and that professional integrity is a cornerstone of a journalist's credibility.